மம்மி, மம்மி, காது கேக்குதா இல்லையா? வெளியில வாங்க.
அத்தி, என்ன சுள்ளுன்னு வெயில் அடிக்கிற நேரத்துல பார்த்து இடி இடிக்கிற சத்தம் கேக்குது?
டேய், இடி இடிக்கலடா, என் தங்கச்சி தான் கத்துறா. அச்சச்சோ, வீட்ல போய் என்ன பண்றான்னு தெரியலையே. வா போய் பாப்போம்.
என்னது, உன் தங்கச்சி கத்துறாளா? பயத்துல உனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
டேய் லூசு பயலே, உனக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருச்சு. வந்து தொலை, போய் பாப்போம்.
சரி ஓகே, போவோம்.
அடி ஆத்தி, என்னம்மா ராணி சுள்ளுன்னு வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நேரம் பார்த்து இப்படி இடி இடிக்குதே, மேகம் கருக்க கூட இல்ல. என்ன இவ்ளோ பலமா இடி இடிக்கிற சத்தம் கேக்குது? எம்மா, இது இடி இடிக்கிற சத்தம் இல்லம்மா. நான் தவமிருந்து ரெண்டாவது ஒரு பிள்ளை பெத்தேன் பாருங்க. ஆம்பளை பிள்ளை இல்ல ஆம்பளை பிள்ளை இல்லைன்னு தவமா தவம் இருந்து பெத்தல்ல, அந்த தருதலதான் வெளியில நின்னு கத்துறா இப்படி வீடே அதிர அளவுக்கு. என்னத்தை தான் செஞ்சுட்டு வந்து தொலைஞ்சாலுவளோ, இந்த கத்து கத்துறா வெளியில நின்னு. அக்கம் பக்கத்துல இருக்கவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்கம்மா? ஏம்மா ராணி, நம்ம ஸ்ருதி பாப்பாவா இப்படி கத்துறா? சரி வாமா, என்ன ஆச்சு பிள்ளைக்கு? வா வெளியில போய் பாப்போம். ஏம்மாய், நீ நினைக்கிற மாதிரிலாம் நடந்திருக்காதும்மா. உன் பேத்தி சரியான தில்லாலங்கடி. என்ன செஞ்சுட்டு வந்திருப்பான்னு நினைக்கிற? ஒண்ணு யாரு கூடயாவது வம்பிழுத்து யாரையாவது அடிச்சிட்டு வந்திருப்பா, இல்ல இவ யாருக்கிட்டயாவது அடி வாங்கிட்டு வந்திருப்பா. கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலங்கிற மாதிரி வந்து நம்ம கிட்ட வீரத்தை காமிக்கிறீங்கிற பேர்ல வெளியில நின்னு கத்திக்கிட்டு தெரியுதா. ஆம்பளை பிள்ளை வேணும் ஆம்பளை பிள்ளை வேணும்னு நினைச்சு பெத்ததுனாலயோ என்னவோ தெரியல, இவ செய்யற சேட்டை பூராமே ஆம்பளை பயலுவ செய்யற மாதிரியே தாமா இருக்கும். இந்த பெரியவ இருக்கிறாள்ல, அவளாம் ஏதாவது ஆம்பளை பயல பார்த்தாலும் அமைதியா பம்மிக்கிருவா, பயப்படுவா பேசவேவோ. ஆனா இந்த சண்டியர் இருக்காளே சுருதியே, அவ ஏதாவது ஆம்பளை பைய வந்து வாய் வம்புழுத்தியானா அவனை ரெண்டுல ஒண்ணு பார்த்துட்டு தேமா வருவா. இன்னைக்கு என்னத்தை இழுத்துட்டு வந்திருக்காளோ? சரி வா போய் பாப்போம்.
ஏமா சடாச்சரம், வெளியில என்ன இத்தனை தண்டி சத்தம் கேக்குது? யாருமா அப்படி கத்திக்கிட்டு இருக்கிறது?
ஏங்க வேற யாரும் இல்லைங்க, நம்ம சின்ன பேத்தி ஸ்ருதிமா தான். ஸ்ருதி கண்ணு எதுக்கு இப்படி கத்துறான்னு தெரியல, வெளியில போய் பார்த்தாதாங்க தெரியும். வாங்க போய் பாப்போம்.
அத்தி, உன் தங்கச்சி ரடம் கொடூரமா நிக்கிறாளே.
ஆமா, இன்னைக்கு என்னைய செம்மையா அடி வாங்கி விட போறா. ஏட்டி முட்டைக்கண்ணி, எதுக்கடி இப்படி ரோட்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்க? மணி, இப்ப நான் சரியான கோவத்துல இருக்கேன், என்னை மேலும் கோவப்பட வைக்காதீங்க. என்னைக்கு கோவத்துல இருக்க? என்ன கோவத்துல இருக்க சொல்லு.
மம்மி, இன்னைக்கு இந்த சாரா என்ன செஞ்சா தெரியுமா? இந்த ஊர்ல ஒரு டபரா தலையும் சுத்துறான். அவன் என்கிட்ட வழிய வந்து உரண்டு எடுத்துக்கிட்டே தெரிஞ்சான். அப்படியே என்னை ஏமாத்தி கூட்டு போய் மாம்பழம் புடுங்கலாம் மாங்காய் புடுங்கலான்னு மாந்தோப்புக்கு கூட்டிட்டு போனாங்க. கடைசியில தோட்டக்காரர்கிட்ட என்னைய மாட்டி விட்டுட்டு இவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க மம்மி. தோட்டக்காரர் என்னைய கயிறை வச்சு மரத்திலேயே கட்டி போட தெரிஞ்சாரு தெரியுமா? அதோடயா விட்டாங்க. ஆலமரத்துல விளையாடலாம், ஆழ விழுத பிடிச்சு தொங்கி விளையாடலாம்னு சொல்லி நான் ஆழ விழுத பிடிச்சு தொங்கினோடனே ரெண்டு பேரும் என்னோட ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சு தொங்கிட்டானுங்க மம்மி. கீழே விழுந்து என்னோட இடுப்பெலும்பே உடைஞ்சு போச்சு தெரியுமா? ஏட்டி சாரா, இப்ப நீயே இவ்வளவு மாதிரியே திமிர்த்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? ஓ மேடம், பின்னாடி தான் நிக்கிறீங்களா? உங்களோட வண்டவாளத்தை எல்லாம் தண்டவாளத்துல ஏத்தியாச்சு மேடம். இப்ப பதில் சொல்லுங்க. இப்ப ஏன் சந்தையில வித்தாடு போக சொச்சாடு முளைச்ச மாதிரி திரு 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 திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிற? இந்த மம்மிய பாரு, அவ செஞ்ச தப்புக்கு கூட என்னைய மாதிரி சேட்டை பண்றான்னு என்னைய தான் குத்தி காட்டுறான். மம்மி, நான் எதையுமே வேணும்னே செய்யல மம்மி. அந்த தோட்டக்காரர் வந்ததை பார்த்த உடனே எனக்கு பயமாயிடுச்சு. அதனால தான் அந்த இடத்துல இருந்து ஓடி போயிட்டேன். ஓஹோ, தோட்டக்காரரை பார்த்த உடனே பயந்து ஓடுனீங்களாமா? சரிம்மா, இவ தோட்டக்காரரை பார்த்து பயந்து ஓடுனா போகும்போது என்னைய கூட கூட்டு போயிருக்கலாம்ல. என்னைய மட்டும் அவங்க மாட்டிக்கிறட்டும், இவளை பிடிச்சு கட்டி போடட்டும்னு விட்டுட்டு பின்னாடி ஓடி போயிட்டாமா இவளும் இந்த பின்னாடி நிக்கிற மாதிரி இந்த டபரா தலையணும்.
எப்பா சோமோ, நீ சமத்தான பையன் தானே, ஏன் இப்படிலாம் வம்பிழுத்துக்கு திரியிற? எதுக்கு எங்க ஸ்ருதி கண்ணை போய் அப்படி மாட்டி விடணும்னு நினைச்சீங்க? இப்படிலாம் செய்யாதீங்கப்பா. இதெல்லாம் என்ன பழக்கம்? ஒரே செட்டு பிள்ளைங்க சேர்ந்து விளையாடணுமே தவிர ஒருத்தரை ஒருத்தர் மாட்டி விட்டு கஷ்டப்படுத்தக்கூடாதுப்பா. தாத்தா, ஃபர்ஸ்ட் நான் இந்த பொண்ணு கூட சண்டை போடணும்னு நினைக்கல. என்னைய பார்த்த உடனே என்னைய டபரா தலைய, நட்சத்திர பூ மண்டைய அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு தான் என்னை என்கிட்ட வாலண்டியரா வம்பிழுத்தான். ஸோ அதனால தான் நானும் பதிலுக்கு ரிவெஞ்ச் எடுத்தேன். அவ்வளோதான் தாத்தா. சரி, சாரி தாத்தா, நான் இவ்வளோ பெருசாகும் நினச்சி பார்க்கல. இனிமேல் நான் இப்படி செய்ய மாட்டேன். என்ன, என்னைய மன்னிச்சுக்கிடுங்க. ம்.
ஏட்டி வாய் கொழுப்படுத்தவளே, நீ எதுக்குடி அந்த பயல அப்படி பட்ட பேர் வச்செல்லாம் கூப்பிடுற? வந்து ஒரே நாள்லயே ஒரு ஆளுக்கு பட்ட பேர் வைக்கிறியா? வீட்டுக்குள்ள வா. என்னதான் சண்டை சத்தம்னு இருந்தாலும் இப்படியா ரோட்ல இருந்து நாய் கத்துன மாதிரி கத்துவ? கொழுப்பு கூடி போச்சே. வீட்டுக்குள்ள வா, உன் கொழுப்பை எப்படி குறைக்கிறேன்னு பாரு. மம்மி, மறுபடியும் மறுபடியும் என்னதான் குறை சொல்றீங்க? தப்பு அவ மேல இருந்தும் நீங்க அவளை கண்டிக்க மாட்டேங்கிறீங்களே. அவளுக்கு சேர்த்து தாண்டி ரெண்டு பேரும் உள்ள வாங்க. இன்னைக்கு உங்க குடலை உருவி மாலையா போடல என் பேரு ராணி இல்லடி. வாங்க வாங்க, வந்த இடத்துல அசிங்கப்படுத்திட்டா திரியுறீங்க. அது ஒரு ரோட்ல நின்னு கத்திக்கிட்டு.
அம்மா ராணி, விடுமா விடுமா, கோவப்படாத. சின்ன பிள்ளைங்க அப்படித்தே, சின்னஞ்சிறுசுக அப்படித்தே அடிச்சுக்கிடுங்க, மல்லு கட்டிக்கிடுங்க, அப்புறம் அதுகளே சேர்ந்துக்கிடுங்க. இதெல்லாம் நம்ம ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேணாம். அப்புறம்டா சுருதி கண்ணே, இப்படி ரோட்டில் நின்றுலாம் கத்தக்கூடாதுடா தங்கம். நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க? இப்படி ரவுடித்தனமாக எதுவும் கத்தெல்லாம் கூடாது. ஆச்சிக்குமே அது பிடிக்காது. இனிமேல் மாற்றிக்க. என்னடா கண்ணு? எம்மா என்னைய மன்னிச்சுக்கிடுமா, இவ்வளோ கூட்டு வந்தது என்னோட தப்பு தான். கடைசியில் நீ தலை குனிகிற மாதிரி ஆகிப்போச்சுல. என்னைய மன்னிச்சுக்கம்மா. ஏம்மா ராணி, இதுக்கெல்லாம் எதுக்குமா இவ்வளோ பெரிய வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? சின்னஞ்சிறுசு அப்படிதான் சண்டை போடுங்க, அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாதும்மா. அதுக்காக நீ எதுக்கு இவ்வளோ கவலைப்படுற? விடு, இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சின்ன பிள்ளைங்க சண்டை போடுறதெல்லாம் யாரும் தப்பாகவும் நினைக்க மாட்டாங்க, தப்பாகவும் பேச மாட்டாங்க. விடு, வா வீட்டுக்குள்ளே போவோம். உள்ள வாங்கடி, உங்க ரெண்டு பேரையும் தோலை விரிச்சு தொங்க விடுறேன் வாங்க. ஏட்டி ஸ்ருதி, வீட்டில் சொல்லாத நான் எவ்வளோ கெஞ்சி கேட்டேன். கடைசியில் வந்து வத்தி வச்சுட்டே இல்லடி. போ. நீ மட்டும் என்ன செஞ்ச? இந்த டபரா தலையனோட சேர்ந்து என்னைய பாடா படுத்தி எழுத்து இல்லடி. கொஞ்ச நேரத்துல கொல்ல பாத்தீங்களடி என்னைய.
ஏம்மா ஸ்ருதி.
என்னடா டபரா?
சரிம்மா சரிம்மா, இனிமேல் நாங்கள் உங்கள்கிட்ட வம்பளுக்கல. கூலாரு கூலாரு. நாளைக்கு நியூ இயரை வச்சுக்கிட்டு நம்ம இன்னைக்கு சண்டை போடலாமா? வாமா, நம்ம ரெண்டு பேரும் ஹேண்ட் ஷேக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவோமா?
என்னது உன்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகணுமா? ஒழுக்கமா வீட்டை பார்த்து போடா டபரா தலையா.
இங்கே பாரு, நான் சமாதானமாக போகலான்னு பார்க்குறேன், நீ சரிப்பட்டு வர மாட்டேங்கிற. டபரா டபரான்னு சொன்ன அப்புறம் நான் உன்னைய டப்ஸ் மண்டன்னு சொல்லிடுவேன், பார்த்துக்க.
டேய் சோமு விடுடா, அவ எப்பயுமே புரிஞ்சுக்க மாட்டா, யாரையுமே புரிஞ்சுக்க மாட்டா. ஆமா, இவங்க தான் அன்னை தெரசா, எல்லாத்துக்கும் கருணையை காட்டுறவங்க. என்ன இவங்களோடய நீ சேர்ந்துக்கோ. என்கிட்டலாம் ஃப்ரெண்ட் ஆகணும்னு நினைக்காத, நீ எல்லாம் என்னோட டைப்பே கிடையாது. சரி சோமு, நீ வீட்டுக்கு போ, நாங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே போகிறோம்.
உங்கள் அம்மா அவ்வளோ கோவமா போனாங்க, உனக்கு பயமா இல்லையா?
இருக்கு, என்ன செய்ய, எப்படிதான் இருந்தாலும் அம்மா வாயிட்டாலே அடிச்சுதான் ஆவா, நம்ம வாங்கித்தான் ஆகணும். என்ன செய்ய? பாப்போம் பாப்போம். எங்கள் அம்மா என்னதான் சத்தம் போட்டாலும் ஒவ்வொரு சமயம் மறந்துடுவா, ஒவ்வொரு சமயம் அப்படியே ஞாபகம் வச்சிருந்து வெளுத்து கட்டுவா. இப்போ என்ன செய்யறான்னு தெரியல. சரி, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நீ போயிட்டு வா.
சரி ஓகே, பாய் சாரா.
பாய் சோமு, போயிட்டு வா. சரி, எங்கள் அம்மா உள்ள கோவத்தோட போயிருக்கா, போய் அடி வாங்க போகிறோமோ இல்லை மிதி வாங்க போகிறோமோ தெரியல ஃப்ரெண்ட்ஸ். சரி, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே happy new year friends. New இயரை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். ஒரு சிலர் பட்டாசுலாம் போட்டு செலிப்ரேட் பண்ணுவீங்க. பட்டாசு கை காலில் படாமல் சேஃப்டியாக போட்டு கொண்டாடுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வீட்டுக்குள்ளே போகிறேன். எங்கள் அம்மா என் முதுகில் பட்டாசு வெடிப்பா, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இங்க பாரு, மக வெளியில இடி விழுவுற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா. அப்பனை பார்த்தா வீட்டுக்குள்ள படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காப்ல. என்ன செய்யறாருன்னு வந்து பார்த்தா இன்னும் எலும்பல, அப்படி அசந்து தூங்குறாப்ல போல. எப்படித்தே இவங்களுக்கு மட்டும் இடி உழுவ சத்தம் கேட்டாலும் முழிப்பு வராம இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் ஒரு வரமா சாபமானு தெரியல. நமக்கெல்லாம் படுத்தாலும் தூக்கம் வராது, உருண்டு புரண்டாலும் தூக்கம் வராது. ஒரு குண்டூசி சத்தம் கேட்டாலும் டபக்குன்னு எந்திரிச்சு உட்காந்துருவேன் நானெல்லாம். மனுஷன் இவ்வளோ காட்டு கத்து கத்தியுமே எந்திரிக்காம தூங்குறாப்ல. எங்க எங்க எந்திரிக்கிறீங்களா இல்லையா? போருங்க, மூஞ்சில தண்ணிய கொண்டு வந்து ஊத்தி விடுறேன்.
ஏன் எம்மா ராணி, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
எதுக்கு கத்துறனா? இன்னார வரைக்கும் வெளியில நின்னு அம்மா மாவ இடியே விழுவுற மாதிரி கத்துனா, அதெல்லாம் உம்ம காதுல விழுகலையில.
என்னது என் மாவா கத்துனாளா? யாரு, ஸ்ருதி மாவா சாரா மாவா?
இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா நீரு? எந்த மவ கத்துவாளோ அந்த மவ தான்.
ஓ, ஸ்ருதி மாவா? என்னாச்சு? என்ன ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்துருச்சா?
நான் என்ன கொலை வெளியில பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க எவ்வளவு கூலா கேள்வி கேக்குறீங்க. அப்பனுக்கும் மகளுக்கும் ஒரே கொழுப்பு தானே இருக்கும்.
ஏம்மா ராணி, எதுவுமே சொல்லாம நீ பாட்டுக்கு கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு என்ன புரியும்? என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் வெளியே தெளிவாதான் சொல்லேன்.
உங்க மக இந்த ஊர் பயலோட சண்டை போட்டுட்டு ரோட்ல நின்னு கத்துறா, வீடே இடியிற மாதிரி கத்துறா வெளியில நின்னு, எம்மாய் வெளியில வான்னு. ஏன் ஒரு சண்டை சத்தம் வந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து எம்மா இந்த பையன் இப்படி என்னைய இது பண்ணி விட்டான், என்னைய கிண்டல் பண்ணி விட்டான், அவனை என்னன்னு கேளுங்க அப்படின்னு உள்ள வந்து நம்மகிட்ட சத்தம் இல்லாம சொல்லப்படாதா? நமக்கு தெரிஞ்சாலும் கூப்பிட்டு எப்பா இப்படி செய்யாத அப்படின்னு கண்டிச்சு வைப்போம்ல. அவ பாட்டுக்கு ரோட்ல நின்னு கத்துறா. எனக்கும் எங்க அம்மைக்கும் ஒரே அசிங்கமாயி போச்சு.
அப்படியா செஞ்சா ஸ்ருதி? இந்த வாரி வந்து நான் கேக்குறேன்.
ஆமா, இவர் கேட்டு அப்படி கிழிச்சு போடுவாரு. என்னம்மா ஏம்மா இப்படி கத்துனே அப்படின்னு தடவி கொடுத்த மாதிரி கேக்குறது. கொஞ்சமாவது அரட்டுனா தானே அந்த கழுதைக்கு பயம் இருக்கும். அப்படியே பூசி மொழிக்கே பேசுறது மகளுக்கு சாதிக்கிட்டு.
சரி சரி, டென்ஷன் ஆகாத, வெளியில போய் பேசுவோம் வா. நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா அப்பாவுக்கும் மகள் ஒண்ணு செல்ல பிள்ளைங்க தானே, அதுவும் அவ கடைக்குட்டி வேற. இதுல செல்லம் கொடுத்து வளர்க்குறதுல என்ன தப்பு இருக்கு? இவ தான் ஆம்பளை பிள்ளை வேணும் ஆம்பளை பிள்ளை வேணும் ரெண்டாவது பொம்பளை பிள்ளையா பெத்துக்கிட்டா. அந்த பிள்ளைய ஆம்பளை பிள்ளை மாதிரியே வளர்த்தது இவ தான். இவ வளர்க்கறதெல்லாம் வளர்த்துட்டு கடைசியில என் பிள்ளையே குறை சொல்லி தெரியுதா? இது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
என்ன நியாயம்னு பாக்குற அவங்களுக்கே தெரியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கழுதைங்க சண்டையில நாளைக்கு நியூ இயர் வரப்போகுதுங்கிறதே மறந்து போயிட்டோம் நாங்க. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் சேஃப்டியாக கொண்டாடுங்க. நியூ இயர்க்கு பட்டாசு வெடிச்சு பூமத்தாப்பு எல்லாம் கொளுத்தி போட்டு சூப்பராக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.